ஃபாஸ்ட் ட்ராக் டாக்ஸி ஆப்பின் உத்தரவாதம். ட்ரிப் கேன்சலேஷன் இல்லை, எக்ஸ்ட்ரா பேமெண்ட் இல்லை, நியாயமான கட்டணம். இதுவே ஃபாஸ்ட் ட்ராக் டாக்ஸி ஆப்பின் உத்தரவாதம்.
வரலாற்று சிறப்புமிக்க தேசிய ஜனநாயக கூட்டணியின் சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த சிறப்பான கூட்டத்திற்கு இந்திய திருநாட்டின் பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி ஐயா அவர்கள் இங்கு வருகை புரிந்து சிறப்புரை ஆற்றுவதற்காக வருகை புரிந்திருக்கின்றார்கள். அவர்களையும் தேசிய ஜனநாயக கூட்டணியில் அங்கம் வகிக்கின்ற பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய ஒப்பற்ற தலைவர் ஐயா பெரியவர் ராம்தாஸ் அவர்களையும் உள்ளிட்ட தேசிய ஜனநாயக கூட்டணியின் அனைத்து தலைவர்களை, இங்கு வருகை புரிந்திருக்கின்ற தேசிய ஜனநாயக கூட்டணியில் அங்கம் வகிக்கின்ற இயக்கங்களுடைய நிர்வாகிகளை, பொறுப்பாளர்களை, வருகை புரிந்திருக்கின்ற பெரியவர்களே, தாய்மார்களை, பத்திரிகை மற்றும் தொலைக்காட்சி நண்பர்களை, உங்கள் அத்துணை பேர்களுக்கும் என்னுடைய பணிவான நன்றி கலந்த நல்வணக்கத்தினை இந்த நல்ல நேரத்திலே தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். இந்திய திருநாட்டை கடந்த 10 ஆண்டுகளாக சிறப்பான முறையில் ஒரு தலைசிறந்த நிர்வாகத்தை இந்திய நாடு பல்வேறு மொழி, கலாச்சாரம், மதங்களை ஒருங்கிணைந்த நாடு. அந்த நாட்டில் 10 ஆண்டு காலம் இந்திய பிரதமராக தலைமையேற்று ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஆட்சியை இதற்கு முன்னால் எந்த ஒரு பிரதமர் அவர்களும்
இந்த பாரத பிரதமர் வந்த வழியில் நம்முடைய தோழர்கள் கீழே அமர்வதற்கு தயாராக இருக்கிறார்கள். ஆகவே காவல்துறை ஒத்துழைக்கும்படி அவர்களை நடுவிலே அனுமதிக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன்.
ஒரு சிறப்பான நிர்வாகத்தை இந்திய திருநாட்டிற்கு தந்த ஒரே பிரதமர் நம்முடைய மரியாதைக்குரிய திரு நரேந்திர மோடிஜி அவர்கள்தான். கடந்த காலங்களில் ஆண்டு கொண்டிருந்த ஆட்சியாளர்களுக்கு, மாநில அரசுகளுக்கு மத்திய அரசினுடைய நிதி தாராளமாக மக்களுடைய திருக்கரங்களில் கிடைக்க செய்கின்ற ஆட்சியை உறுதிப்படுத்திய ஒரே தலைவர் நம்முடைய பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள்தான் என்பதனை நான் இங்கு சுட்டிக்காட்ட கடமைப்பட்டிருக்கிறேன். ஒரே ஒரு உதாரணத்தை மட்டும் நான் இங்கு சொல்லி விடைபெறலாம் என்று இருக்கின்றேன்.
ஒரு மருத்துவக் கல்லூரிக்கு அனுமதி வாங்குவதற்கு மாநிலத்தில் ஆளுகின்ற அரசு எவ்வளவு சிரமப்பட்டுக் கொண்டிருந்தது என்பதனை நாம் அனைவரும் நன்றாகவே அறிவோம். ஆனால் திரு நரேந்திர மோடிஜி அவர்களுடைய ஆட்சி காலத்தில், அவர் பாரத பிரதமராக இருந்த காலத்தில் தான் ஒரே அரசாணையில் 11 மருத்துவக் கல்லூரி தந்த ஒரே தலைவர், ஒரே பிரதமர் நம்முடைய திரு நரேந்திர மோடிஜி அவர்கள்தான். இன்றைக்கு உலக நாடுகள், பல்வேறு வளர்ச்சியடைந்த நாடுகள், வெளிநாடுகளில் 200க்கும் மேற்பட்ட வளர்ச்சியடைந்த நாடுகள். நன்றி, வணக்கம் ஐயா.